வட சென்னையில் RK நகர் அப்படிங்கிற பகுதி, ராதாகிருஷ்ணன் நகர், அந்த பகுதி ரொம்பவே பிரபலமான ஒரு பகுதி. காரணம் என்னென்னா, மேடம் ஜெயலலிதா அந்த இடத்துல நின்று அரசியல் களங்கண்டிருக்காங்க. அதே போல் டிடிவி தினகரன் அவர்களும் அந்த ராதாகிருஷ்ணன் நகர்னு சொல்லக்கூடிய RK நகரில் நின்று களங்கண்டிருக்காரு. இப்படி முக்கிய அரசியல் தலைவர்களெல்லாம் RK நகரில் தேர்தலில் நின்று இருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே பிரபலமான ஒரு இடம் RK நகர். இந்த RK நகரில் தான் நேற்றைய தினத்தில் ரெண்டு அதிர்ச்சியான சம்பவங்கள் நடைபெற்றிருக்கு. அது என்னங்கிறது தான் இந்த பதிவு. ஒன்று, காவல் நிலைய வாசல்லையே இளைஞர் ஒருவர் தீக்குளித்து இறந்தார். அவருக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் இந்த பகுதி. புளியந்தோப்பை சேர்ந்தவர் ராஜன். இவர் RK நகரில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடையில் மதுபானத்தை வாங்கிட்டு அங்கே ஒரு பில்லர் இருக்குது, தூண், அந்த தூணுக்கு பக்கத்தில் நின்று தனியாக அந்த மதுபானத்தை குடிச்சிட்டு இருந்திருக்காரு. இதை நோட்டமிட்ட காவலர் அவரை வீடியோ எடுத்திருக்காங்க. வீடியோ எடுத்துகிட்டு அதை கொண்டு போய் அந்த வீடியோவை அவர்கிட்ட காமிச்சிட்டு, நீ மதுபானத்தை இங்கே வெளியே நின்று குடித்த பப்ளிக்கில், அதனால் நீ ஃபைனை கட்டு அப்படின்னு சொல்லி அவரை நிர்பந்தம் பண்ணியிருக்காங்க. என்கிட்ட காசெல்லாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி அவரும் சொல்லியிருக்காரு. உன் ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லி ஃபோனை வாங்கி அவங்க வீட்டில் இருக்கிற உறவினர்களுக்கு ஃபோன் பண்ணி, இப்படி நின்று ரோட்டில் நின்று மதுபானத்தை குடிச்சிருக்காரு அப்படின்னு அவரை மிரட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவர்கிட்ட பேரம் பேசியிருக்காங்க, இவ்வளோ கொடு அவ்வளோ கொடுன்னு. ஆனால் ஆயரூவா மட்டும்தான் இவர் என்ன செஞ்சுருக்காரு, காவலருக்கு கொடுத்துருக்காரு. அதுக்கு பிறகு இவர் பணம் கேட்டு முழுமையான பணத்தை கொடுக்கலன்னு சொல்லி இவரை போய் வேலை செய்கிற இடத்துல போய் மிரட்டியிருக்காரு அந்த காவலர். மிரட்டினோடனே இவருக்கு அங்கே ரொம்பவே அவமானம் ஆயிடுச்சு. இப்படி வேலை செய்கிற இடத்துல வந்து போலீஸ்காரங்க என்னை திட்டிட்டாங்களே அப்படின்னு சொல்லி உடனே அந்த கம்பெனி ஓனரும் இவரை, நீ வேறு இடத்துக்கு போயிடு வேலைக்கு, இங்கெல்லாம் வராத அப்படின்னு சொல்லி திட்டியிருக்காரு. உடனே இவரும் அங்கேருந்து வேறு இடத்துக்கு வேலைக்கு போயிருக்காரு. வேலைக்கு போன உடனே அந்த இடத்துல இவர் நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஸ்டீல் பட்டறையில் வேலை செய்கிறவர். ஸ்டீல் பட்டறையில் வேலை செய்கிறதுனால நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக அவர் இருக்கிறதுனால அங்கே இருக்கிறவங்கெல்லாம் இவர் மேலே ஒரு காழ்ப்புணர்ச்சியோட, நீ வேகமாக கடகடன்னு ஜாபை செஞ்சு போட்டுடுற, ஆனால் எங்களால் அந்த வேகத்துக்கு செய்ய முடியல, நீ அமைதியாக இரு, கொஞ்சம் ஸ்லோவாக வேலை பாரு அப்படின்னு சொல்லி இவரை மிரட்டியிருக்காங்க. ரொம்ப மன உளைச்சல். ஒரு பக்கம் காவல்துறையினர் இவரை வேலை செய்கிற இடம் வந்து வரைக்கும் மிரட்டினது, இவர் இவர் இப்போ வேலைக்கு வேறு இடத்துக்கு மாறின இடத்துல அங்கே தொழிலாளர்களுடைய கூட பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகள் அவர் மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கார். இந்த போலீஸாரும் இவங்க இவரை தொடர்ந்து தொல்லை பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. காவல் நிலையத்துக்கு போன இவர் ரொம்பவே போலீஸார்கிட்ட, நீங்கள் இப்படிலாம் என்னை பண்ணிங்கன்னா நான் தீக்குளிச்சு இறந்துருவேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இதை அவங்க கிண்டலாக சிரிச்சிருக்காங்க. அந்த போலீஸார்லாம் சிரிச்சிட்டு, இவரை ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணியிருக்காங்க, அவரை ஒரு வெறுப்பேற்றுற மாதிரி. உடனே இவரும் இவங்க எல்லாம் என்னை மன உளைச்சலுக்கு ரொம்ப ஆளாக்குறாங்கன்னு சொல்லி அங்கே வாசல்லையே, காவல் நிலையத்துடைய வாசல்லையே பெட்ரோலை ஊற்றி அவர் எரிச்சிக்கிட்டார் தன்னை தானே. ஆனால் உறவினர்லாம் சொல்கிறாங்க, அவர்கிட்ட எப்படி பெட்ரோல் can போச்சு, எப்படி அவர் அவர் சிகரெட் பிடிக்காத ஒரு மனுஷன், அந்த பழக்கம் கிடையாது, இவர்கிட்ட எப்படி தீப்பெட்டி போச்சு, இவரோட மரணத்தில் எங்களுக்கு சந்தேகம் இருக்குது, இப்படிலாம் சொல்லியிருக்காங்க அவங்களுடைய உறவினர். இது வந்து போலீஸார் வந்து ரொம்பவே மனிதாபிமானம் இல்லாமல் நடந்துக்கிட்டது. இவர் வந்து எவ்வளோ விஷயத்தை எடுத்து சொல்லியும் போலீஸார் முறையாக விசாரிக்காமல் இவர் மேலே தேவையில்லாத பழிகளை சுமத்தி தேவையில்லாமல் இவரை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இவரை தொடர்ந்து பின்னால் போய் இவரை டார்ச்சர் பண்ணி இவரை ரொம்பவே மனவேதனைக்கு உட்பட்டு இந்த ராஜன் அவரை அவங்க அந்த போலீஸார் இவரை நோ மனநோகடிக்க செஞ்சுருக்காங்க. தான் வெறுப்படைஞ்சு போய் நான் இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா நான் என்னை நானே நான் தற்கொலை பண்ணிப்பேன்னு மிரட்டியும் அவங்க கிண்டலாக இவர் அப்படிலாம் செய்ய மாட்டார் அப்படின்னு கிண்டலாக சிரித்த உடனே அவருக்கு ரொம்பவே மனசு வெம்பி போய் இவர் காவல் நிலைய வாசல்லையே பற்றி அவர் தீ உடல் முழுக்க எரிஞ்சு அவர் அந்த இடத்துலையே அவர் உயிர் வந்து விட்டிருக்காரு. இதை அந்த பக்கம் போன பொதுமக்கள்லாம் பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இது ஒரு சம்பவம் இப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது இதே பகுதியில் இன்னும் ஒரு சம்பவம் நடந்தது. என்னென்னா, கணவனும் மனைவிக்குள்ளே இருக்கிற தகராறு காரணமாக இந்த அஜய் பிரியா அப்படிங்கிறவங்க கணவன் மனைவி, இவங்களுக்குள்ளே இருக்கிற தகராறு காரணமாக இந்த அஜய்ங்கிறவர் குடிப்பழக்கத்தை உடையவர், தினந்தோறும் குடிச்சிட்டு வந்து மனைவி கிட்ட பிரச்சனை பண்ணியிருக்காரு. இந்த பிரச்சனை நாளடைவில் அந்த மனைவிக்கு ரொம்பவே டார்ச்சராக இருக்குது இவர் பண்ண பிரச்சனை. உடனே அவங்க மனைவி தன்னுடைய சகோதரருக்கு தெரியப்படுத்துகிறாங்க, இப்படி என்னை வந்து தொ தினமும் வீட்டுக்காரர் இப்படி என்னை தொல்லை பண்ணுறாரு, என்கிட்ட சண்டை போட்டுகிட்டே இருக்கார் அப்படின்னு சொல்லி. இதனால் வெறுப்படைஞ்சு போன அன்பு அப்படிங்கிற அந்த மனைவியுடைய தம்பி, பிரியாவுடைய தம்பி அன்பு, அவர் தன்னுடைய மாமாவை கழுத்தறுத்து கொலை செஞ்சார். இந்த மாமா, அவருடைய மாமா வந்து ஆட்டோ ஓட்டுநராக இருக்கார். இந்த ஆட்டோ ஓட்டுநரை கழுத்தறுத்து கொலை பண்ண சம்பவம் RK நகரில் ரொம்பவே நே நேற்றைய தினத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அஜய்ங்கிறவர் அந்த ஆட்டோ ஓட்டுநர், அவர் தன்னுடைய சொந்த மச்சானால் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டார். இந்த ரெண்டு விஷயமுமே RK நகர் பகுதி முழுக்க ஒரு பெரிய பரபரப்பை எழுப்ப எழுப்பிடுச்சு. ரெண்டாவது, காவலர்கள் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி காவலர்கள் மேலே பயங்கரமான குற்றச்சாட்டை பொதுமக்கள் வைக்கிறாங்க. பொதுமக்கள் மட்டும் இல்லை, அரசியல் தலைவர்களுமே இந்த ரெண்டு சம்பவங்களுக்குமே கடும் கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சொல்லப்போனால் அந்த காவல் நிலைய வாசலில் தன் தன்னைத்தானே தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்ட அந்த இளைஞருடைய பிரச்சனை பூதாகரமாக வெடிச்சிருக்கு. இதுக்கு டிடிவி தினகரனும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. எதிர்க்கட்சிகள் இருக்கிற தலைவர்கள் எல்லாம் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க, சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போச்சு அப்படின்னு. உண்மையிலேயே ரொம்பவே வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயந்தான் இந்த ஆர்கே நகருடைய இந்த ரெண்டு இளைஞர்களுடைய மரணமும்.